இடையிலே சிவன் ராத்திரிக்கு பிறகு இப்பொழுது மீண்டும் உங்களை சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். உங்கள் அனைவரையும் இந்த ஆதிசிவன் தியான பீடம் மற்றும் யோகா அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வணங்கி வரவேற்கிறேன். சில யாத்திரைகள் சென்று விட்டதனால் உங்களோடு கலந்துரையாட இயலாமல் போனது. அவரவர்களுக்கு என்று சில விதிமுறைகளும் ஆசைகளும் எண்ணங்களும் உண்டு. ஒரு உதாரணமாக சொல்லணும் என்றால், பார்வதி அன்னை சிவனுக்கான அபிஷேகத்தை தினமும் செய்வார். திருமணத்திற்கு முன்னால் குளத்திலே நீர் எடுத்து வந்த பொழுது அந்த குளத்திலே ஒரு தேளாகப்பட்டது தத்தளித்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த தேலை தன் கைகளால் எடுத்து வெளியே விட பார்க்கிறார். ஆனால் தேளாகப்பட்டது அவரை கொத்தி விடுகிறது. மீண்டும் அதையே செய்கிறார். மீண்டும் அந்த தேலை எடுத்து வெளியே விட பார்க்கிறார். அப்பொழுது பார்வதி தேவியின் அன்னையாகப்பட்டவள் தேள் கொத்தும் என்று தெரிந்தும் கடிக்கும் என்று தெரிந்தும் அதை ஏன் தொடுகிறாய் என்று கேட்கிறார். அதற்கு பார்வதி அன்னையானவள், கொத்துவது அதனுடைய குணம், அதை காப்பாற்றுவது என்னுடைய குணம், அதனால் இதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று சொல்கிறார். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையும் சில விஷயங்களிலே நான் எனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்து கொண்டுதான் இருப்பேன். இந்த மாதிரியாக யோக மார்க்கத்திலும் சிவனே கதி என்று சிவனையே வணங்கி கொண்டிருப்பதிலும் எனக்கு அலாதியான ஒரு ஆனந்தம் உண்டு. ஆனால் இதற்கும் பல எதிர்ப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கும். சொல்லப்போனால் என்னை சார்ந்தவர்களுக்கு இதெல்லாம் பிடிப்பதில்லை. அதற்காக நான் என்னை மாற்றிக்கொள்ளும் அந்த பக்குவம் என்னிடம் கிடையாது. மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறவன். அதனால் என்னுடைய யாத்திரைகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்னொன்று என்னவென்றால், எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு நிலையில் தான் ஒரு ஆனந்தத்தை அனுபவித்து விடுகின்றானோ, இறைத்தன்மையாக தியானத்தின் மூலமாக தவத்தின் மூலமாக யார் ஒருவர் அந்த ஆனந்த நிலைக்கு சென்று வருகிறாரோ அவர் மீண்டும் மீண்டும் அந்த நிலைக்கே செல்லத்தான் விரும்புவார். இதற்கு பலரின் உதாரணங்கள் உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, இப்படிப்பட்டவர்களை நாம் சொல்ல முடியும். இது என்னவென்றால், தொடர்ந்து ஒரு வாரம், 10 நாட்கள், 15 நாட்கள் என்று கூட தவத்திலே உட்கார்ந்து விட முடியும், தியானத்திலே உட்கார்ந்து விட முடியும். இப்படி உட்காரும் பொழுது பசியோ தண்ணீரோ எதுவும் அவர்களுக்கு அவசியமில்லை. காரணம், காற்றே உணவாக மாறிவிடும். தான் இழுக்கும் மூச்சு காற்றே உணவாக மாறிவிடும். இப்படி ஈடுபடுவதில் எனக்கு அலாதியான ஒரு ஆனந்தம் உண்டு, பிரியம் உண்டு. இப்படி ரிஷிகேஷிலே 4 நாட்கள் அப்படித்தான் இருந்தேன். தியானத்திலே உட்கார்ந்தவன் அப்படியே தவத்திற்கு சென்று விட்டேன். இந்த போல பல நிகழ்வுகள் நடப்பதுண்டு. இடையில் யாரேனும் என்னை எழுப்புவார்கள். அப்பொழுதுதான் நான் எந்திரிச்சு மறுபடியும் பழைய நிலைக்கு மாறுவேன். ஆனால் ஒரு நாள் அல்ல, ஒரு மணி நேரம் அந்த ஆனந்தத்தை அனுபவித்தாலும் மீண்டும் மீண்டும் அதைத்தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் ஆழமாக பதியும். காரணம், அந்த ஆனந்தத்துக்கு எல்லை இல்லை. அனுபவத்தில் மட்டும் அதை உணர முடியுமே தவிர இதை யாரும் நமக்கு தர முடியாது. இந்த நிலையை எப்படி, இதற்கான பயிற்சிகள், இதற்கான விதிமுறைகள், இது அத்தனையும் என்னுடைய குருவானவரிடம் இருந்துதான் நான் பெற்றேன். அவர் மூலமாகத்தான் இதை அறிந்து கொண்டேன். பின்னால் அகோரிகளிடமிருந்தும் தெரிந்து கொண்டேன். இப்படியாக என்னுடைய வாழ்க்கையை நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய கடமைகளையும் செய்து கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேன். இது ஒரு விதமான ஒரு என்ன சொல்வது, ஒரு பெரிய பேரானந்தம் என்று சொன்னால் இதுதான். இறை மூலமாக, இறை தன்மையின் மூலமாக வருவது. இதற்கு உதாரணமாக சில விஷயங்களை நாம் சொல்ல முடியும். சிவனும் அப்படித்தான், பார்வதியும் அப்படித்தான், நந்தியும் அப்படித்தான். அனைவருமே இவர்கள் தியானத்திலே சிறந்தவர்கள். இவர்களிடம் நாம் நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டதை நாம் பயன்படுத்தி பார்க்க வேண்டும். இதனை சொல்பவர்கள் நமக்கு குருவாக அமைபவர்கள். அருணாசுரன் என்று ஒரு அரக்கன், ஒரு அசுரன் இருந்தான். இந்த அருணாசுரன் தன்னுடைய தாய் இறந்த பின் அந்த தாயின் உடலை வைத்து அவருக்கு மீண்டும் உயிர் கொடுத்து அவரை தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பேராசை. இதற்காக அவன் பல விதங்களில் தவம் இருக்கிறான். பார்வதி அன்னையும் சிவனையும் வேண்டி தவம் இருக்கிற பொழுது சிவபெருமான் இந்த மாதிரி இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கிற அந்த வரத்தினை நாங்கள் கொடுக்க முடியாது என்று அவர் சொல்லி மறைந்து விடுகிறார். இருந்தாலும் இவன் மிகவும் அதிலே ஈடுபாடு கொண்டு இவன் அதற்கான வேலைகளை செய்து வருகிறான். இந்த இடைப்பட்ட காலத்திலே இந்திரதேவனுக்கும் இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய வருணன், வாயு இந்த 5 பேர்களுக்கும் இடையிலே ஒரு மனஸ்தாபம் ஏற்படுகிறது. அப்பொழுது இந்திரன் கீழ்த்தரமாக பேசிவிடுகிறான். அதோடு காமதேனுவையும் பேசிவிடுவதால் காமதேனு கோபித்து கொண்டு சென்று விடுகிறாள். இந்த ஐவரும் கூட வெளியேறுகிறார்கள். வெளியேறி நம்மை மதிக்கக்கூடியவரிடம் நாம் சென்று விடுவோம் என்று அவர்கள் பிரயாணப்பட்டு போகின்ற காலகட்டத்திலே இந்த அருணாசுரனை சந்திக்கின்ற வாய்ப்பு ஏற்படுகிறது. இந்த அருணாசுரன் இந்த ஐவரையும் சிறைப்பிடித்து விடுகிறான். சிறைப்பிடித்து வைத்துக்கொண்டு என் தாயை உயிர்ப்பித்தால் மட்டும் உங்களை நான் விடுதலை செய்வேன் என்று ஒரு பிடிவாதமாக இருக்கிறான். இந்த ஐவரும் இல்லாததனால் உலகத்தினுடைய இயக்கம் இயங்கவில்லை. காலத்தோடு மழை பெய்யவில்லை. இது மாதிரியான பல சிக்கல்கள் உருவாகிறது. அப்பொழுது அவனிடம் சண்டையிட அவனை வெற்றி பெற சிவபெருமான் முருகனை அனுப்புகிறார். கார்த்திகேயனை அனுப்பும் பொழுது கார்த்திகேயனிடம் இந்த அசுரன் சண்டை செய்து கொண்டே அவரை தன் பக்கம் இழுத்து கொண்டே தன் இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டி முருகப்பெருமானை அழைத்து கொண்டே தற்காப்புக்காகவே போர் புரிந்து கொண்டே செல்கிறான். அப்படி செல்லும் பொழுது தன் தாயின் உடலை முருகப்பெருமான் பார்க்கும் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுகிறான். அப்பொழுது முருகப்பெருமான் அந்த தாயை பார்த்து, இறந்த தன் தாயின் அந்த தாயின் உடலை பார்த்து வருத்தப்படுகிறார். அப்பொழுது அருணாசுரன் சொல்கிறான், என் தாய் இல்லையேல் நான் இல்லை, அதனால் என் தாயை பிழைக்க வைக்க உன் தாயாலும் உன் தகப்பன் சிவனாலும் மட்டுமே முடியும், அவர்களிடம் சென்று சொல்வாயாக என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறான். முருகனும் நான் அதை செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டு வந்து விடுகிறார். வந்துவிட்டு தன் சிவனிடமும் பார்வதியிடமும் சொல்லும் பொழுது சிவபெருமான் அது இயற்கைக்கு புறம்பான செயல், அதை செய்ய முடியாது என்று மறுத்து விடுகிறார். இதனால் கோபித்து கொண்டு முருகன் கார்த்திகை பெண்களிடம் சென்று விடுகிறான். இதை பார்த்த பார்வதிக்கோ தன் மகன் மீது உள்ள பாசத்தினால் மிகவும் வருத்தப்படுகிறாள். மீண்டும் அருணாசுரன் பார்வதியை நினைத்து தவம் புரியும் பொழுது தன் தாயை பிழைக்க வைக்க வேண்டும், உயிர் பெற வேண்டும் என்பதற்காக மீண்டும் பார்வதியை நினைத்து தவம் புரிகிறான். அப்பொழுது பார்வதி தன் மகனை கார்த்திகேயன் சென்றுவிட்ட அந்த ஒரு மன வருத்தத்தோடு மீண்டும் இந்த அருணாசுரனின் தவத்திற்கு இணங்க அவன் முன் தோன்றி அருணாசுரனின் தாய்க்கு உயிர் கொடுக்கிறார். அப்பொழுது அருணாசுரனின் தாய் எழுந்து வந்து அருணாசுரனை பார்த்து கேட்கிறார், நான் இறந்து பல வருடங்களானது, என் உடல் அழுகிய நிலையில் இருக்கிறது, இந்த அழுகிய உடம்போடு எனக்கு உயிர் கொடுத்தாயே, இது நீ செய்த பெரிய பாவம். என்னையும் காலத்தோடு சொர்க்கமடையவும் என்னுடைய மரணத்திற்கான பலனை நான் அடையவும் தடையாக இருந்து விட்டாய் என்று சொல்லி அந்த தாய் மறைந்து விடுகிறாள். இவன் மீண்டும் வந்து இந்த நிலைக்கு காரணம் வந்து பார்வதி அன்னையே என்று நினைத்து பார்வதியை வதம் செய்ய துணிகிறான். அப்பொழுது சிவனும் கார்த்திகேயனும் ஒன்றிணைந்து அந்த அசுரனை, அருணாசுரனை வதம் செய்கிறார்கள். பின் பார்வதி தேவியானவள் தன்னுடைய செயலுக்கு வருந்தி தவத்தில் உட்கார்ந்து விடுகிறார். தானும் மறைந்து விடுகிறார். அப்பொழுது அந்த அன்னையாகப்பட்டவள் ஈடுபட்ட அந்த தவம் அப்படிங்கிறது பல வருடங்கள் நிகழ்கிறது. ஒரு தெய்வத்தால் அப்படி முடிகிற அந்த ஒரு செயல்களைத்தான் நம் முன்னோர்கள் இப்படி நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது போன்ற அந்த ஒரு நிலையைத்தான் அடிக்கடி போக வேண்டும், நாமும் போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாட்கள் என்று இதுவரை ஒரு 7 நாட்கள் கூட இருந்திருக்கிறேன். அந்த நிலை என்னை தொடரணும் என்பதே என்னுடைய வேண்டுதல். இதை ஏன் நாம் செய்ய வேண்டும் என்றால், ஒரு மனிதனாக பிறந்தது கடைசி காலத்தினுடைய கடமை. இது கடைசி காலத்தில் நாம் நல்ல ஆரோக்கியத்தோடும் ஆனந்தத்தோடும் இறைவனடியை சேர வேண்டும் என்றால் இது போன்ற தவம், தியானம் ரொம்பவும் முக்கியமாகிறது. இதை ஒரு குருவால் மட்டுமே தர முடியும். நாமாக பெறுவது முடியாது. நாமாக பெறுவது பக்தி மார்க்கம் மட்டுமே. சாதனைகளால் பெற வேண்டுமானால் குருவின் அருளாசி வேண்டும், குருவின் துணை வேண்டும் என்று இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என் நிலை உங்களுக்கும் வரணும், கிடைக்கணும், ஆனந்தத்தை பெறணும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.